5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi அப்போ உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பொதுவான பண்பாட்டு வரலாற்றை அடையாளம் காணும் பொழுது தமிழரும் சிங்களவரும் தமிழ்நாட்டவர்களும் கேரளா ஆந்திரா போன்றவர்களும் எல்லோரும் ஒரு பொது பெருங்கல் பண்பாட்டு மக்கள் கூட்டமாகவே இருந்தார். அனைவரும் ஒரே மக்கள் கூட்டம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இன்று இலங்கையில் வாழுகின்ற 21 வீதமானவர்கள் கரவ துறவ சலாகம பெரவ சாதி 4 காசு இவ்வளவு பேரும் சுத்தமாக தமிழர்.
இப்ப 75% இருக்கிற சிங்களவர்கள்ல 21% தமிழர்கள் தான்.
தமிழ் இன எதிர்ப்பை அதிகம் பேசுகின்ற விமல் வீரவன்ச சுத்த தமிழர்.
பண்டாரநாயக்க ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லி கூட சில காணொளிகள்ல நான் பார்த்தவர்ல அவருடைய பூர்வீகம் தமிழ் தான் அப்படின்ற அது உண்மைதான்.
இங்க பிரச்சனை என்னென்றால் வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் இருப்பது போல, ஆப்பிரிக்கர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இருப்பது போலவே, அமெரிக்காவில் இருந்த கருப்பர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இருப்பது போலவே இனத்துவேசம் தமிழருக்கு சிங்களருக்கும் இடையே கிடையாது. இலங்கையை இந்தியா ஆக்கிரமிக்கும் என்றால் அதை காப்பாற்றுவதற்கான வழியாக அவர்கள் மதத்தை ஒரு ஐடியாலஜியாக எடுத்துக்கொண்டார்கள். பௌத்தத்தை. பௌத்தத்தினால் சிங்கள மக்களையும் சிங்கள அரசையும் பௌத்தத்தையும் வாழ்க்கை முறையை ஒன்றாக கட்டி வைத்திருந்தால் இந்தியா ஆக்கிரமிக்க முடியாது என்ற முடிவுக்கு அவர்கள் போறார். வரம் பெறுவதற்கான கடவுள் விஷ்ணு, விநாயகர், அம்மன், கண்ணகி, முருகன் வரம் பெறுவதற்கான கடவுள். ஆதிக்கம் பெறுவதற்கான கடவுள் வந்து பௌத்த மகாசங்கம். ஒரு குட்டி பாம்பு முட்டையை விட்டு வெளியில வந்தவுடனே தலையை நிமித்தம் ஆதிக்கத்துக்காக இந்த ஆதிக்க மதமாக பௌத்தம் இலங்கையில் வந்துட்டு
ஒரு இடத்துல இருந்து ஒரு மொழியையும் மதத்தையும் விட்டு ஒரே அடியாக எப்படி தலைமுறையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் என்ன?
அரசை சார்ந்து வாழ்வது இலகுவானது, வசதியானது, வாய்ப்பானது என்று கருதுவது மனிதனுடைய இயல்பு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அரசியல் ஆசான் Thirunavukarasu ஐயா அவர்களை வந்து சந்தித்து இலங்கையினுடைய வரலாற்று தொடர்புல நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேச இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இலங்கையினுடைய ஆரம்ப கால வரலாறுல நிறைய பேர் சொல்ற விஷயம்தான். ஆனா அது உங்களுடைய வாயிலிருந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அதை கேட்கணும் அப்படின்றது என்னுடைய ஆர்வம். குறிப்பாக வந்து இலங்கையினுடைய ஆதி குடிகளாக இருந்தவர்கள் யார், அவர்கள் பேசிய மொழி என்ன, அவர்கள் வணங்கிய தெய்வம் என்ன,
இலங்கையினுடைய ஆதிக்குடிகள் தமிழரும் சிங்களவரும். இது பெருங்கற்கால பண்பாட்டு மக்கள். இதை சிங்களவர்களா தமிழர்களா முதல் வந்தவர் என்ற சொல்லுக்கே இடமில்லை. இருவர்களும் இலங்கையினுடைய ஆதி பூர்வீக குடிமக்கள்.
அந்த இயக்கர் நாகர் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பூர்வ குடிகள் யார், அவர்கள் பேசிய மொழி என்ன?
இப்போது ஒரு மனித கூட்டத்தில் பல குழுக்கள் இருக்கும். ஒரு மொழியை பேசுவார்கள்.
அப்ப பல்வேறுபட்ட குழுக்கள் இருக்கின்றதுக்காண்டிய பல்வேறுபட்ட இனங்கள் என்று பொருள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கு எங்களுக்கு பிரதானமான விஷயம் பொதுவான ஒரு பண்பாட்டு வரலாறை பற்றி அடையாளம் காண்பதுதான். பொதுவான பண்பாட்டு வரலாற்றை அடையாளம் காணும் பொழுது தமிழரும் சிங்களவரும் தமிழ்நாட்டவர்களும் கேரளா ஆந்திரா போன்றவர்களும் எல்லோரும் ஒரு பொது பெருங்கல் பண்பாட்டு மக்கள் கூட்டமாகவே இருந்தார். அனைவரும் ஒரே மக்கள் கூட்டம், ஒரு பொதுவான அடிப்படை வரலாறை கொண்டிருந்தார். இதுதான் பிரதானமான விடயம். ஆனால் பின்பு காலகட்டத்தில் அது பிரதேச ரீதியான வேறுபாடுகளை பெற்று அது புவியியல் ரீதியான வேறுபாடுகளோடு அது மொழிகள் அது ஆங்காங்கே பல பரிமாண வளர்ச்சிகளை அடைவது இயல்பு. அது பிரச்சனையும் இல்லை. ஏன் நாங்கள் இவற்றை பிரச்சனையாக எடுக்க வேண்டியதும் இல்லை. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்லக்கூடிய பிரதான விஷயம் என்னவென்றால், யார் முதல் வந்தவர் என்பதற்காக சண்டை போடுகின்ற பொழுது ஒன்றை கவனிக்க வேண்டும். இன்று இலங்கையில் வாழுகின்ற சிங்கள மக்கள் 20 வீதமானவர்கள், அல்ல 21 வீதமானவர்கள். கரவ துறவ சலாகம பெரவ சாதியினர் 4 காஸ்ட், கரவ துறவ பெரவ சலாகம, இவர்கள் 21 வீதம். பெரவையும் சேர்த்தா 21 வீதம். இவ்வளவு பேரும் சுத்தமாக தமிழர்,
இப்ப 75% இருக்கிற சிங்களவர்கள்ல 21% தமிழர்கள் தான்.
சுத்தமாக தமிழர் இவர்கள். அது
எப்படி வந்து சிங்களவராக மாறுறாங்க?
15ஆம் நூற்றாண்டின் பின்பு தென்னிந்தியாவிலிருந்து குடியேறிய மக்கள் தான். 15ஆம் நூற்றாண்டின் பின்பு இன்றும் இருக்கின்ற விமல் வீரவன்ச கொழும்பு கோட்டராட்சிய காலத்தில் அரசவைக்கான பரமேள வாத்திய தேவைக்காக அங்கே குடியேறி அரசவை வாத்தியக்காரர்களாக இருந்தவர்கள் தான். அவை பெரவ காஸ்ட் என்று சொல்வார். பெர என்றால் மேளம், பறை, அவை பெரவ காஸ்ட். எனவே இன்று தமிழ் இன எதிர்ப்பை அதிகம் பேசுகின்ற விமல் வீரவன்ச சுத்த தமிழர், அதுவும் பெரவ சமூகத்தை சேர்ந்தவர். பெரவ என்றால் ஆதி திராவிடர்.
நிச்சயமா இது வரலாறுல குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை நீங்க இந்த இடத்துல சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா, பெரவ அதாவது தமிழர்களுக்குள்ளேயே, ஈழத்தமிழர்களுக்குள்ளேயே பறைமேளம் அடிப்பவர்களைத்தான் ஆதி திராவிடர் என்று சொல்வோம். திராவிடத்தினுடைய ஒரிஜினாலிட்டியை அங்கே நாங்கள் காணப்போவோம். அப்படிப்பட்டவர் தான் விமல் வீரவன்ச. அதே வேளையில் என்எம் பெரேரா, கொல்நாடி சில்வா. என்எம் பெரேரா வந்து கரவா சமூகத்தை சேர்ந்தவர். கொல்வாரடி சில்வா சலாகம சமூகத்தை சேர்ந்தவர். இன்றைய இலங்கை இன்றைய பிரதமர் சலாகம சமூகத்தை சேர்ந்தவர். விஜயகுமார் ரணதுங்க சந்திரிகாவுடைய கணவன் சலாகம சமூகத்தை சேர்ந்தவர். இந்த
பண்டாரநாயக்க ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லி கூட சில காணொளிகள்ல நான் பார்த்த வரல, அவருடைய பூர்வீகம் தமிழ் தான் அப்படின்ற அது உண்மைதானே?
இங்க பிரச்சனை என்னென்றால் இனத்துவேஷம் என்பது, அதாவது வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் இருப்பது போல, ஆப்பிரிக்கர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இருப்பது போலவே, அமெரிக்காவிலிருந்து கருப்பர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இருப்பது போலவே இனத்துவேஷம் தமிழருக்கு சிங்களருக்கும் கிடையாது. ஒரு ஒரு மாதிரி
அப்ப ஏன் இந்த ரத்தம் தோய்ந்த வரலாறு?
இனத்துவேஷம் என்றது ஒரு இனம், சாதித்துவேஷம் இருக்கிற அளவுக்கு இனத்துவேஷம் இல்லை. தீண்டாமை என்பது சாதிக்குள்ள தான் இருக்கு, இனத்துக்குள்ள தீண்டாமை இல்லை.
ஒரு ஒரு தீண்டத்தகாத ஒரு சாதி என்று சொன்னால் அவர் கிணத்தில் தண்ணி எள்ள முடியாது, தேநீர் கடையில் தேநீர் இருந்த முடியாது, இதெல்லாம் தீண்டாமைக்குள்ள வரும். சாதிக்குள்ள தீண்டாமை இருக்கு, ஆனால் தமிழருக்கும் சிங்களருக்கும் கூட தீண்டாமை இல்லை, இந்த துவேஷம் கிடையாது. எனவே திருமணங்கள் நிகழ்வது, இனமாற்றங்கள் நிகழ்வது எல்லாம் சகஜம். இப்ப நீங்கள் பார்க்கலாம், செபொன் ராமநாதன் உடைய குடும்பம், சரியா, அவர்கள் தென்னிந்தியாவில் இருந்துதான் அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஈழத்துக்கு வந்தவர்கள். ஈழத்துக்கு வந்து இன்றைய வடமராட்சி பகுதியில் அவர்கள் முதல் அவருடைய பூர்வீகம், அதாவது 1802ஆம் ஆண்டுக்கு பிறகு 1804ஆம் ஆண்டு அளவில் அவருடைய குடும்பம் வந்து இன்றைய பருத்தித்துறை வட்டாரத்துக்கு அது வருகிறது. வந்தவர்கள் இன்று தமிழர்களாக, தமிழர்களின் தலைவர்களாக சுமாராக 2 நூற்றாண்டை கடந்துட்டார்கள். அதே மாதிரி சிங்களவர்களுக்கும் பண்டாரநாயக்கா குடும்பத்துக்கும் அப்படி தமிழ்நாட்டில் இருந்து குடும்பங்கள் வரும், கலக்கும். ஈழத்தமிழர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டில் இருந்து, அதாவது தமிழ் மக்களை ஆண்டது, அதாவது கடைசியாக தமிழ் மக்களின் தலைவராக இருந்த ராமநாதன் குடும்பத்தைச் சேர்ந்தவர் வந்து ஏ மகாதேவா, அருணாசலத்தினுடைய மகன். 47ஆம் ஆண்டு வரை அவர் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். மகாதேவா அவர் வரைக்கும் ராமநாதன் குடும்பம் தலைவர். ஆனால் அந்த ராமநாதன் குடும்பம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் வந்து அப்படி முழு பேரும் ராமநாதன், அருணாசலம், அவருடைய பேரன் வரை. அதே போல சிங்களவர்களை பொறுத்தவரையிலும் இந்தியாவிலிருந்து சென்ற குடும்பங்கள் வந்து அவர்களோட கலந்திருக்கு. அது கண்டி ராட்சியத்திலும் கலந்திருக்குது, சிங்கள ராட்சியத்திலும் கொழும்பு ராட்சியத்திலும் கலந்திருக்கு, கரையோர சிங்களவர்களும் கலந்திருக்கு. இன்றைய இலங்கை ஆளுகின்ற பல சிங்கள தலைவர்களிடமும் அந்த இனக்கலப்பு இருக்கு. ஆனால் பிரச்சனை என்னென்றால் அந்த இனக்கலப்பு இந்திய ஆதிக்கத்தை மத ரீதியாக எதிர்ப்பதற்கான ஒரு வடிவத்துக்குள் போன போதுதான் பிரச்சனை வந்தது. இலங்கையை இந்தியா ஆக்கிரமிக்கும் என்றால் அதை காப்பாற்றுவதற்கான வழியாக அவர்கள் மதத்தை ஒரு ஐடியாலஜியாக எடுத்துக்கொண்டார்கள், பௌத்தத்தை. பௌத்தத்தினால் சிங்கள மக்களையும் சிங்கள அரசையும் சிங்கள மத பௌத்தத்தையும் வாழ்க்கை முறையை ஒன்றாக கட்டி வச்சிருந்தால், இறுக்கி பின்னி பிணைச்சி வச்சிருந்தால் இந்தியா ஆக்கிரமிக்க முடியாது என்ற முடிவுக்கு அவர்கள் போறார்கள். இதே பௌத்தம் என்பது என்ன என்று கேட்டால் இலங்கையில் இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கான ஒரு பலமான சங்கிலி, ஒரு பலமான ஒரு சுவர். அதனாலதான் சிங்கள மக்கள் கட்டி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒரு பந்தாக திரட்டப்பட்டிருக்கிறார்கள். எனவே சிங்கள பௌத்தம் என்பது, தேரவாத பௌத்தம் என்பது இலங்கையில் உள்ள சிங்களவர்களையும் அரசையும் மதத்தையும், மக்கள், மதம், அரசு, மொழி, இந்த நாளையும் ஒன்று திரட்டி வைத்திருப்பதற்கான ஒரு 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 இறுக்கமான சங்கிலியாக அந்த பௌத்தம் இருக்குது. அந்த பௌத்தத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அது ஆதிக்கத்துக்கான கருவியாக இருப்பதனால் சிங்களவர்கள் ஆதிக்கத்தை பெறுவதற்கு பௌத்தத்துக்கு போகிறார்கள், தமிழின இந்திய எதிர்ப்புக்கு போவார்கள். வரத்தை பெறுவதற்கு விஷ்ணு, விநாயகர், கண்ணகி அம்மன் வழிபட வருவார்கள். வரம் பெறுவதற்கான கடவுள் விஷ்ணு, விநாயகர், அம்மன், கண்ணகி, முருகன், முருகதையோ, சரியா, கணதையோ, முருகதையோ, சரியா, வரம் பெறுவதற்கான கடவுள்.
முருகதேவ்.
ஆதிக்கம் பெறுவதற்கான கடவுள் வந்து பௌத்த மகாசங்கம். அந்த ஆதிக்கத்தையும் இதன் கிட்ட பிரித்து வச்சிருக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் ஆதிக்கத்தை கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு ஆதிக்கம் தான் உயிர் வாழும். இந்த பின்னணியில் ஆதிக்கத்துக்காக அவர்கள் இதையும் செய்வார்கள். அது நீங்களும் செய்வீர்கள். மனிதன் முதலில் அவன் கையில் எடுப்பது ஆதிக்கத்தை தான்.
ஒரு குட்டி பாம்பு முட்டையை விட்டு வெளியில வந்த உடனே தலையை நிமித்தம் ஆதிக்கத்துக்காக. ஆதிக்கம் இல்லையே, அதுக்கு உயிர் வாழ்வு இல்லையம்மா. ஆதிக்கம்னா உயிர் வாழ்வு இல்லை. எனவே இந்த ஆதிக்க மதமாக பௌத்தம் இங்கே இலங்கையில் வந்துட்டு அதுதான் எங்களோட பிரச்சனை. பௌத்தம் ஒரு மதமாக, ஒரு ஆத்மீக மதமாக இருந்தால் ஒருபோதும் பிரச்சனை இல்லை. ஆத்மீக மதமாக இருக்க முடியாது என்றது காரணம் என்னென்றால் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்க அதுக்கு அது தேவைப்படுவதாக அவர் நம்புகிறார்கள். ஆனால் 20ஆம் 21ஆம் நூற்றாண்டில் தேவையில்லை என்று அவர்கள் புரிகிறார்கள் இல்லை. இரண்டா பிழையான ஒரு வரலாற்று அந்த ஹிஸ்டோரியோகிராஃபிக் அவர்கள் பழக்கப்பட்டு போய்விட்டார்கள். அதனால அதுக்கு நாங்கள் சரியாக முடியாது. எனவே தான் தமிழ் மக்கள் விடுதலை அடைவதை தவிர அவர்களுக்கு வழி கிடையாது. அவருடைய பிழையான நம்பிக்கைகளுக்கும் பயங்களுக்கும் நாங்கள் பலியாக முடியாது. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாங்கள் விடுதலை அடைய வேண்டும். அவருடைய பிழைகளிலிருந்து, அவர்களுடைய பயத்திலிருந்து அவர்கள் இந்தியாவோடு பிடிக்கிற சண்டை எங்களோடு பிடிக்கிறார்கள். அது தவறுதானே. இந்திய ஆதிக்கத்துக்கு எதிரான சண்டை அவர்களின் அப்பாவி தமிழ் மக்களோடு நீங்க புரியுறீர்கள். இந்த அப்பாவி தமிழ் மக்கள் இந்த ஆதிக்கங்களுக்கு இடையான சண்டையில் அம்பிட்டு இருக்கிறோம். இந்த ஆதிக்கம் இந்திய இலங்கை அரசுகளுக்கு இடையான ஆதிக்கத்துக்குள், ஆதிக்க போட்டிக்குள், ஆதிக்க யுத்தத்துக்குள் ஈழத்தமிழர்களுடைய தலை அம்பிட்டு போயிருக்கு. இதுதான் எங்களுடைய பிரச்சனை. இதுதான் ஹிஸ்டாரிக்கலாக வரலாற்று ரீதியாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இடம். எனவே இங்கே உள்ள ஹிஸ்டோரியோகிராஃபி படையெடுப்புகளின் வரலாறாக இலங்கையை வர்ணிக்கிறது. அதுக்குள்ளால் அவர்கள் பார்க்கிறார்கள். நாங்கள் இந்த படையெடுப்புகளுக்கு தாண்டி இந்த உலகத்தின் வரலாறு வளர்ந்திருக்கிறது, ஜனநாயகம் வளர்ந்திருக்கிறது. உலகத்தில் தேசிய அரசுகள் என்கின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. நடைமுறையில அரசுகளுக்கும், அதாவது தேசிய அரசுகளுக்கும் தேசிய அரசுகளுக்கும் இடையான உறவு இருப்பதாக நான் சொல்லவே மாட்டேன். அரசுக்கும் அரசுக்கும் இடையான உறவு தான் சர்வதேச உறவு என்பது. அதாவது ஸ்டேட் டு ஸ்டேட் ரிலேஷன்ஸ் இதுதான் இருக்கு உலகத்தில். ஆனால் உலகத்தினுடைய வாழ்க்கை முறை நேஷனலிசத்துக்குள்ள போயிட்டு, இப்ப நேஷனலிசத்துக்குள்ள போன முடியாது தான் நீங்கள் இன்றைக்கு ஒரு விடுதலை பெற்ற பெண்ணாக நீங்க கல்வி ஏற்கிறீங்க. நேஷனலிசத்துல பொறுப்புறமா நீங்க தலையை, நீங்க பழைய பெண்ணுனா நீங்க தலையை விரிச்சு போட்டிருக்க முடியாது, அபாயம், அது அழிவினுடைய வெளிப்பாடு என்னவாங்க. இல்லை, நீங்கள் இப்ப தலையை விரிச்சு போட்டு அது மாதிரி ஜாலியா இருக்கிறீங்க. இது தேசியவாதத்தினுடைய ஒரு உன்னதமான அம்சம் இது. எனவே இந்த உலகம் தேசிய சமூக வாழ்க்கைக்கு போயிட்டு போகும். தேசிய சமூக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, தேசிய அரசு இருக்கு, சர்வதேச அரசு ஒன்று இருக்கு. இல்ல தேசிய அரசும் அரசும் ஒன்றாகி உள்ள இடத்துல தான் நாங்கள் பிரச்சனை படுறோம். ஆனால் எல்லாம் தேசிய அரசுகளாகவும் தேசிய அரசுகளுக்கிடையான உறவுமாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை. உலகத்தில் தேசிய அரசுகளுக்கிடையான உறவு உலகத்தில் கிடையவே கிடையாது. உலகத்தில் அரசுக்கும் அரசுக்கும் இடையான உறவு தான் இருக்கு. அப்படி அரசுக்கும் அரசுக்கும் இடையான உறவு இருப்பதனால தான் அரசற்ற ஈழத்தமிழர்கள் அழிகிறோம். நாங்களும் அரசாக இருந்தால் அழிய மாட்டோம். அரசற்ற இனத்தை இந்த அரசுக்கும் அரசுக்கும் இடையான உறவு அழிக்குது. இதுதான் எங்களுடைய பாரதூரமான பிரச்சனை. இவற்றை எல்லாம் நாங்கள் மிக ஆழமாக பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. ஒன்று, ஹிஸ்டோரிக்கலாக நாங்கள் இதை டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு, ஹிஸ்டோரியோகிராஃபியை சரியாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு, ஹிஸ்டோரிக்கல் டெவலப்மெண்ட் வரலாற்று வளர்ச்சி போக்க செப்பரேட்டாக பார்க்க வேண்டியிருக்கு, மனித நடத்தையை சரியாக பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணமாக நாங்கள் விடுதலைக்காக போராடுவார்கள், ஆனால் நாங்கள் கற்பான மாத்திரம் போராடுறோம். நாங்கள் இலட்சியவாதம் ஒருபோதும் வெற்றி பெறாது. அரசில்லாத மக்களுக்கு யதார்த்தவாதம் வருவதில்லை. நாங்கள் யதார்த்த அரசுகள் இருக்கும் உலகில் அரசுகளுக்கூடான உறவை கையாள் என்றுதான் நான் சொல்கிறேன். அப்போ அரசுகளுக்கு உலகில் நீ லட்சியத்துக்குள்ளாத உலகத்தை கையாளலாம் என்று சொல்வது தவறு என்று சொல்கிறேன். உதாரணமா நீங்க எப்படி பார்க்கலாம், மகாபாரதம் ஒரு இதிகாசம்.
இதிகாசம்.
அங்கு நடந்த சண்டை சகோதர சண்டை, பாண்டவர்கள் கௌரவர்கள். ஆனா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த சண்டை முடிந்த பின்பு வரலாறு முழுவதும் சகோதர சண்டை நிகழ இல்லையே இந்தியாவிலே. ஆனா இலங்கையில் துட்டகமின் எல்லாரும் யுத்தம் நடந்த என்ற பேரிலே தமிழர் சிங்கள சண்டை நிகழுதே. எனவே இது ஒரு ஹிஸ்டோரியோகிராஃபியாக மாறுது. தமிழன் சிங்களவன் வேறு வேறு ரெண்டு இனங்களுக்கிடையே சண்டையாக அந்த சண்டை சித்தரிக்கப்படுகிறது. பாண்டவர்களும் கௌரவர்களும் சகோதரர்கள். ஆனால் அதை பாண்டவர் கௌரவர் சண்டையாக பார்க்காமல் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையான சண்டையாக பார்த்தார்கள். இதை இனத்துக்கும் இனத்துக்கும் இடையான சண்டையாக பார்த்தார்கள்.
இப்போது அந்த தமிழ் மொழி அப்படின்ற அங்க பேசப்பட்டிருக்கிற அந்த மொழி என்னன்னு சொன்னா, விஜயனுடைய வருகைக்கு பிறகுதான் அங்க பௌத்தமே வருது, அதுக்கு பிறகுதான் அங்க சிங்கள மொழி அப்படின்றது உருவாகிறதுக்கான வரலாறு அப்படின்றது வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது அப்படின்றது எல்லோருக்குமே ஒரு புரிதலான ஒரு விஷயம். இங்கு அப்போ இலங்கையினுடைய மொழியாக எப்படி இருந்தாலும் ஆதி தமிழ் மொழி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இலங்கையில் எப்படி தமிழ் மொழி ஒரு சிறுபான்மை மொழியாக மாறியது, எப்படி சிங்கள மொழி பெரும்பான்மை மொழியாக மாறியது?
இந்த 21 வீதமான தமிழர்களும் சிங்களவர்களாக மாறின பார்த்தீங்க தானே,
21%.
கரவ துரவ பெரவ சலாகம காஷ்டம் மூலம் 21 வீதமும் தமிழர்கள் மாறினார்கள். இதை பார்த்தீங்க. ஒன்று, இந்த உயிர்த்த ஞாயிறு படுகொலையில கொல்லப்பட்ட முழுக்க தமிழர், சிங்களவர் இல்லை. ஒருவரும் சிங்களவர் கிடையாது, எல்லோருமே.
அப்போ இந்த கரையோர சிங்களவர்கள் எல்லாம் தமிழர்களினுடைய வழித்தோன்றர்களும் வழி சேர்ந்தவர்களும் தான் அப்படின்றதான் வரலாறா?
ஆமா, ஓ நிச்சயமா நான் தான் இன்றைக்கு இருக்க நிகம்பு, சிலாபம் போன்ற பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் இந்த 3-4 தலைமுறைக்கு முதல், அதாவது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முற்பட்ட காலத்திலேயே என்னுடைய அம்மாவுடைய தகப்பன் ஒரு சுருட்டு வியாபாரி, சுருட்டு தரகர். அவர் போயிட்டு காலி சிலாபம் போன்ற இடங்களுக்கு போயிட்டு வந்து சொல்லுவார், அங்க அம்மியில அரைச்சு சாப்பிட சம்பல் அரைப்பாங்களாம். சுத்தமாக தமிழர் அரைக்கிற கூட சம்பல் அரைப்பாங்க. சுத்தமாக வீட்டில் பெண்கள் தமிழை சுத்தமாக பேசுவாங்க, பரிபூர்ணமாக தமிழை பேசுவாங்க. நான் இன்றைக்கு காண முடியல. நீங்க மடு கோயிலுக்கு போகும் பொழுது நிகம்புல இருந்து பெருமளவு ஆட்கள் வருவாங்க. சுத்தமாக தமிழ் முறை, தமிழ் சாப்பாட்டு முறை ரெண்டையும் நீங்க மடுவில் தமிழரும் சிங்களவரும் சமைக்கிறது பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும். எனவே அங்கு வாழ்ந்த தமிழர்கள் மாறினார்கள். அவ்வளவு
அதாவது குறிப்பாக தமிழர்கள் ஏன் மதத்தை கை கொள்றாங்க அப்படின்றது ஏதோ ஒரு தேவைக்காக இருக்கு. ஆனா மொழியை எப்படி, மொழியையும் மதத்தையும் ஒரு இடத்துல இருந்து ஒரு மொழியையும் மதத்தையும் விட்டு ஒரே அடியாக எப்படி தலைமுறையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அரசை சார்ந்து வாழ்வது இலகுவானது, வசதியானது, வாய்ப்பானது என்று கருதுவது மனிதனுடைய இயல்பு. இன்று நீங்கள் பார்க்கலாம், யாழ்ப்பாணத்தில் ஏவிபியினுடைய கொடி பறக்குது. அரசோச்சக்கூடியதற்கு பின்னாலே படித்தவர்களாம் ஏபி வாக்களிச்சிருக்கிறார். எனவே அரசை சார்ந்து போனால் சலுகைகள் கிடைக்கும் நினைக்கிறார்கள். வசதி கிடைத்ததையும் வாய்ப்பு கிடைத்ததையும் அற்ப மனிதர்கள் நாடுவார்கள். வசதியையும் வாய்ப்பையும் கடந்து கொள்கையையும் சரியையும் பின்பற்றுபவர்கள் சிறிதளவு மக்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தான் பெரிதளவு வரலாற்றை முன்னெடுப்பார்கள். ஒரு நல்ல மனிதன் வாய்ப்பும் வசதியும் கிடைக்கும் இடத்தை நாட மாட்டார், கொள்கை உள்ள இடத்தை நாடுவார். எப்பொழுதும் சாதாரண மனிதர்கள் வாய்ப்பும் வசதியும் கிடைத்த இடத்தை நாடுவார்கள். இதன்படி சிங்கள அரசு இருந்த பகுதியில் வாழ்ந்தவர்களுக்கு சிங்கள அரசுடைய மொழியை பின்பற்றுவது, அது மதமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், கலாச்சாரமாகவும் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், அதை பின்பற்றுவது இலகுவானது. அவ்வாறு பின்பற்றி போவது மிக சாதாரணமானது. அதாவது மத்திய காலத்தில் அனுராஜபுரத்தில் வாழ்ந்தவர்கள் கூட சிங்களவர்களாக மாறி இருக்கிறார்கள். அதாவது பெருமளவுக்கு பூநூல் தரித்த பிராமணர்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் மதம் மாறி, என்ன மதம் மாறி இனமும் மாறி இருக்கிறார்.
இந்த நேர்காணல்ல இருந்து மக்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, சிங்களவர்கள் தமிழர்கள் அப்படின்ற அந்த இன வேறுபாட்டுக்குள்ள இருக்கிறவங்க பல சிங்களவர் வீட்டுக்குள்ள இன்னும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஜீனுக்குள்ள இன்னும் தமிழர்களினுடைய ஜீன் இருக்கு. அவர்களும் ஒரு காலத்தில் தமிழர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய உண்மையை வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இப்பவும் சிங்கள மொழியாகவும் சிங்கள மதமாகவும் அவர்கள் மாறினாலும் கூட நீங்க சொன்ன மாதிரி குண்டு தாக்குதல்கள்ல இறந்து ஒளிந்த சிங்களவர்கள் கூட தமிழர்களுடைய ஜீனா இருக்கிற சிங்களவர்கள் தான் இந்த குண்டு தாக்குதல்ல கூட கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை எப்படி அழகா ஸ்கெட்ச் போட்டு அன்றைய அரசு செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மிக ஆழமாக இந்த நேர்காணல்ல நீங்க பதிவு செய்திருக்கிறீங்க. மீண்டும் நாம் இலங்கையினுடைய ஆதிகால வரலாறுக்கே போகலாம். அங்கிருக்கிற கேள்வி, குவேனி யார்? குவேனி எந்த இனத்தை சேர்ந்தவர்? குவேனி தமிழ்ச்சியா?
குவேனி வெற்றி வரலாற்றில் எந்த பதிவுகளும் கிடையாது.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.